விஷ்ணு மற்றும் செல்லக்குட்டி புவனேஷ் இணைந்து அரங்கத்தையே சிரிக்க வைத்தனர்.
யாரும் இல்லை.
இவன் வந்து ஒரு ரிலீஃப் தான் நமக்கு இப்போ. எ- எப்பவுமே ஃப்ரம் the beginning, முதல்ல நீ அந்த மெகா ஆடிஷன்ல வந்ததுல இருந்து நீ தான் எங்களுக்கு ஒரு ரிலீஃப். இப்போ யார ஃபைனல் கொண்டு போகலாம், அந்த எல்லாம் அந்த எல்லாம் பிரச்சனை எல்லாம் இருக்கு. நீ வரும்போது எங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. We enjoy, we have a good time. அப்படிதான் இருந்ததுல்ல. சூப்பரா பாடினானே.
Thank you sir.
சூப்பரா பாடினானே.
Thank you.
Fantastic தான், fantastic.
Thank you sir.
Great stuff.
Thank you sir.
Sir, ஒரே செகண்ட், தப்பா நினைச்சுக்காதீங்க சார். நீங்க ஒரே ஒரு விஷயம் தான், உசுறு கொடுத்து நீங்க பாடிக்கிட்டு இருக்கல, உன் நண்பன் அங்க ராகி பொரி தின்னுகிட்டு இருக்கான்டா.
ராகி பொரியா?
ஆமாண்டா.
அவனுக்கு நான் கஷ்டப்பட்டு என்னென்னலாம் பண்ணனோ அது மொத்தமா ஒரு பேப்பர்ல க- கசக்கி கு- குப்பை தொட்டில போடுற மாதிரி போட்டான்.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டி நம்ம சோழி உண்டின்னு போயிடுறது.
அவன் பாரு, ஒண்ணுமே தட்டாம வாயில பல்ல மட்டும் தட்டிக்கிட்டு இருக்கான் அவன். கச்சக்கு கச்சக்கு கச்சக்கு.
கச்சக்கு கச்சக்கு கச்சக்கு. நீ சாப்பிடுப்பா தம்பி, நீ சாப்பிடு. வாயா வா, நாளைக்கு கிண்டி ஆபீஸ்க்கு வா.
சரண் சார், பேசிக்கலி அவரோட பாட்டு பத்தி ஃபர்ஸ்ட் கருத்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த நட்பை பத்தி நீங்க சொல்லலாம்.
ஓகே, பாட்டு பத்தி சொல்லுங்க சார்.
என்ன சொல்லணும்டா பாட்டை பத்தி சொல்ல? நான் என்ன சொல்லணும்னு சொல்லு.
இப்படி பண்ண நல்ல நல்லா பாடினா, சுமாரா பாடினா, கேவலமா பண்ணனா?
இ- இது இந்த மூணு ஆப்ஷன்ல நான் ஒரு ஆப்ஷன் செலக்ட் பண்ணணும், அப்படிதானே?
இது people's
இல்ல.
A B C.
choice sir, people's choice, இது ஜட்ஜஸ் சாய்ஸ்.
ஏ நல்லா பாடின, பி சுமாரா பாடின, சி கேவலமா பாடின, அப்படிதானே?
S.
D none of the அபவ்னு ஒண்ணு இருக்குமா? அரே புவனேஷ், எப்படி பண்ண உன் நண்பன்? A B C.
Sir, அவன் த்ரீ சொல்றான் சார், சி.
சியா? ஆப்ஷன் த்ரீ அப்படின்னா சி. சின்னா கேவலமா பாடியிருக்கான் அப்படின்னு.
கேவலமா பாட்டவன். அப்ப நான் கேவலமா வர பண்ண.
அப்பாடா.
இப்போ இப்போ பின்னு மாத்திட்டான் அப்படின்னா சுமாரா பாடியிருக்கேங்கிறான்.
சுமாரா பாடிருக்கேன் அப்படின்னா ஏ.
ஏய், இது சும்மா மாத்திக்கிட்டே போறான், எப்படிடா?
நான் என்ன என்ன சூஸ் பண்ணாலும் இவன் நல்லா பாடாம இருக்க மாட்டான் சார்.
அங்க நிக்கிறான்டா நண்பன்.
இதோ நிக்கிறான்.
அவன் எது செலக்ட் பண்ணாலுமே வந்து நீ நல்லா தான் பாடுவேன்ட்டான். அதுக்கு மேல நாங்கெல்லாம் என்னத்துக்கு சும்மா ஏதாவது சொல்லிக்கிட்டு. ஏய், சூப்பரா பண்ணடா.
Thank thank you sir.
option A எடுத்துக்கிறேன்டா.
Okay, thank you sir.
Okay.
Golden வந்துட்டீங்க.
என்னம்மா?
கோல்டன் வந்துட்டீங்க.
ஓ, கோல்டன் மறந்துட்டோங்களையா?
கோல்டனே வேணாம், பிளாட்டினம்.
டேய், அவன் தான் அப்படி கேட்பான். நீ நீமா கேக்குற இப்போ.
இல்லை சார், ஃப்ரெண்ட்ஸ் இல்லை.
ஃப்ரெண்ட்ஸ் இல்ல, வாடா இங்க வாடா.
பாசம் வைக்க நேசம் வைக்க தோழன் உண்டு, வாழ வைக்க அவனைத் தவிர உறவுக்காரன் யாரும் இங்கில்லே. உள்ள மட்டும் நானே, உசுரக்கூடத்தானே. என் நண்பன் கேட்டா வாங்கிக்க சொல்லுவேன். என் நண்பன் போட்ட சோறு நிதமும் தின்னேன் பாரு. நட்பை கூட கட்டை போல எண்ணுவேன். சோகம் விட்டு சொர்க்கம் தொட்டு ராகம் விட்டு தாளம் விட்டு பாட்டு பாடும் வானம் பாடி நாம் தான்.
விஷ்ணு புவி கலக்கி போட்டேங்க. சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் அசதி போட்டேங்க. ஆட்டம் போடு வேட்ட போடு, ஆட்டம் போடு வேட்ட போடு, சந்தோஷமே Sa re ga ma pa. இது கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ்.
காட்டுக்குயிரு மனசுக்குள்ளே என்றும் பஞ்சம் இல்லை பாடத்தான். தவிலை தட்டி துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தான்.